ராமானுஜரை துதிப்பதற்கு மிகச்சிறந்த வழி என்னன்னா நாம சங்கீர்த்தனம். ஏன் பெருமாளுக்கு தான் பல நாமா இருக்கு சங்கீர்த்தனம் நினைச்சிட்டேளா? எங்க எம்பெருமானாருக்கும் பல திருநாமங்கள் உண்டு. அவர் அவதாரம் பண்ண போது அவருடைய தாய் மாமாவான திருமலை நம்பி இளையாழ்வார் என்று திருநாமம் சூட்டினார். அதற்கப்புறம் அவர் ஊர் பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் அவருக்கு பூதபுரீசர் என்று திருநாமம் சூட்டினார். பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கும் போது பெரிய நம்பி ராமானுஜர் என்று திருநாமம் சூட்டினார். சந்நியாசம் வாங்கிக்கிறார். அப்ப காஞ்சி பேரருளாள பெருமாள் யதிராஜர், சந்நியாசிகளின் தலைவர் என்ற திருநாமத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளிய போது நம்பெருமாள் உடையவர் என்று ராமானுஜருக்கு பட்டமளித்தார். அதுக்கப்புறம் அதே ஸ்ரீரங்கத்திலேயே மற்ற ஆச்சாரியர்கள் எல்லாம் ராமானுஜருக்கு திருநாமங்கள் வழங்கினார்கள். திருமாலை ஆண்டான் சடகோபன் பொன்னடி என்ற திருநாமத்தை ராமானுஜருக்கு வழங்கினார். திருக்கோட்டியூர் நம்பி எம்பெருமானார் என்ற திருநாமத்தை வழங்கினார். திருமலையப்பன் தேசிகேந்திரர், அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான் தேசிகேந்திரர் உள்ளிட்ட திருநாமங்களை அளித்தார். அதுக்கப்புறம் காஷ்மீர் சாரதா பீட்டத்தில் உள்ள சரஸ்வதி தேவி ஸ்ரீபாஷ்யக்காரர் என்ற பட்டத்தை சமர்ப்பித்தாள். ஆண்டாள் நாச்சியார் நம் கோயில் அண்ணனோ என்று அழைத்து கோயில் அண்ணன் கோதாகிரஜர் என்ற திருநாமத்தை கொடுத்தாள். அதுக்கப்புறம் ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் லக்ஷ்மண முனி என்ற திருநாமத்தை ராமானுஜருக்கு கொடுத்தார். மக்கள் எல்லாம் அவரை திருப்பாவை ஜீயர் திருப்பாவை ஜீயர் என்று அழைத்தார்கள். அப்ப எத்தனை எத்தனை திருநாமம் வந்துருத்து? இளையாழ்வார், பூதபுரீசர், ராமானுஜர், எதிராஜர், தேசிகேந்திரர், அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான், அதுக்கப்புறம் கோதாகிரஜர், கோயில் அண்ணன், உடையவர், ஸ்ரீபாஷ்யக்காரர், லக்ஷ்மண முனி, சடகோபன் பொன்னடி, எம்பெருமானார், இன்னும் எத்தனை எத்தனை திருநாமங்கள். உன் நாமம் எல்லாம், உங்களுடைய அத்தனை திருநாமங்களும். அப்ப நல்லன்பர் ஏத்தும் உன் நாமம் எல்லாம், அப்படிப்பட்ட உண்மையான பக்தர்கள் துதி செய்யக்கூடிய உங்களுடைய அத்தனை திருநாமங்களும் எந்த நாவின் உள்ளே, என்னுடைய நாக்குக்குள்ள எப்போதும் இருக்க வேண்டும். எங்கள் நாவை விட்டு ராமானுஜ நாமம் பிரியவே கூடாது. எப்பெல்லாம் இருக்கணும்னா அல்லும் பகலும் அமரும்படி நல்கு. அல்லுன்னா இரவு, பகல்னா டே டைம். அல்லும் பகலும் இரவும் பகலும் தூங்கும் போது கூட நாக்குல எது இருக்கணும்னா ராமானுஜ நாமம் இருக்கணும். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் பாடினார் நாராயண நாமத்துக்கு துஞ்சும் போது அழைமின்னார். நீங்க தூங்கிட்டு இருந்தாலும் நாராயண நாமம் சொல்லுங்கன்னார். ஆனா நாராயண என்ற நாலு எழுத்தை விட ராமானூச என்ற நாலு எழுத்துக்கு இன்னும் சிறப்புண்டு. அதனால அல்லும் பகலும் இரவும் பகலும் அமரும்படி, என் நாக்குல வந்து உட்காரணும் ராமானுஜருடைய திருநாமங்கள் அமரும்படி, அப்படி உட்காரும்படி நல்கு. நல்குனா அருள் புரிவாயாக. ராமானுஜர்ட்ட பிரார்த்திக்கிறோம், நீங்கள் அருள் புரிவீராக, எங்கள் நாக்குல உங்க திருநாமங்கள் எப்போதும் இருக்கணும்.